அதுங்க ஒரு அறுபது அடி, கிட்டத்தட்ட அறுபது அடி இருக்குது அகலமான பாதை. இந்த இடத்துல எங்கேயுமே தண்ணி இறங்குறதுக்கு வழியே கிடையாது. அத்தனையுமே காங்கிரீட். அவங்கவுங்க போட்டுக்கிறாங்களா இல்லை இதில் போட்டு கொடுக்குறாங்கன்னு தெரியல. இப்போது அதிகமான மழை பெய்யுது, ஒரு சொட்டு தண்ணி இறங்குமா? இல்லை மழையே பெய்யாமல் போகுது, மழை நீர் சேமிக்கப்படலை. இப்போது வெள்ளம் போகிறதுக்கும் சரி, வறட்சிக்கும் சரி, இதெல்லாம் தாங்குற மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம்னா ஓ ஒவ்வொரு துளி மழையும் சேருது. ஒரு மரம் வச்சாங்கூட கூட அதில் வந்து பாருங்க, ஒரு மரத்தை எல்லாம் அறியாமையில் செய்கிறது தான். இந்த மரம் இருக்குதுன்னா அதில் ஒரு ஒரு அடி ரெண்டு அடி அகலம் கூட மண்ணாக விடுறதில்ல, எல்லாம் இது பண்ணிடுறாங்க. ஸோ இதையெல்லாம் மாற்றினா மழை நீர் எப்படியாவது மண்ணுக்குள்ளே இறங்குறது கொஞ்சமாவது ஒன்றும். அர்பன் ஈகோ சிஸ்டம்னு நேச்ச அன்நேச்சுரல் ஈகோ சிஸ்டம் உருவாக்கிடுறோம். நேச்சுரல் ஈகோ சிஸ்டம்னா அங்கே கொஞ்சம் கிராஸு, அங்கே கொஞ்சம் மரங்கள் இதெல்லாம் இருக்கணும் இல்லையா? வாழ்க வளமுடன்.